Hey guys, welcome back to Science with Saara channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடல் நீரை குடிச்சா தாகம் தீருமா? ஒரு மனிதன் வந்து சராசரியாக குடிக்க வேண்டிய நீரின் அளவு ஒன்று தசம் அஞ்சு லிட்டர்ல இருந்து ரெண்டு லிட்டர். ஆகவே இதே அளவுக்கு ஒரு கடல் நீரை குடிச்சா நம்மளோட உடம்புல வந்து என்னாகும் வாங்க பார்க்கலாம். ஒரு லிட்டர் கடல் நீரில் மூணு சதவீத உப்பு காணப்படுகிறது. ஒரு ஹியூமன் பாடியில் வந்து பூஜ்ஜியம் தசம் நாலு வீதமே உப்பு வீதம் காணப்படுகிறது. ஆகவே இந்த கடல் நீரை நம்ம அருந்தும் பொழுதோ யூரின் வந்து ஒரு தடவை வந்து யூரின் போகும் பொழுது மூணு தொடக்கம் நாலு கிராம் உப்பே வந்து செல்லும். ஒரு லிட்டர் கடல் நீரில் முப்பத்தி ஐந்து கிராம் உப்பு காணப்படுகிறது. ஆகவே இது உடம்புக்கு நம்ம போகும்போது அந்த சிறுநீரகம் வந்து எப்படியாவது தனக்கு இயலுமானவரை அந்த உப்பு வந்து வெளியேற்றுவதற்கு மிகவும் போராடும். ஆகவே யூரின் வந்து அடிக்கடி போய்க்கொண்டிருக்கும், ஏனென்றால் அந்த உப்பை வந்து வெளியேற்றுவதற்காக. ஆகவே இதன் மூலமாக நீரும் தொண்ணூத்தாறு சதவீதம் வந்து வெளியேறுகிறது. ஆகவே அடிக்கடி நீர் வந்து நம்மளோட உடம்புல இருந்து குறைய குறையும் பொழுதோ நம்மளோட உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகும். அதனால வந்து தாகம் அதிகளவு ஏற்படும் என்றதால இறப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் உண்டு.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் விட்டுறாதீங்க.